வணக்கம், பாலமுருகன். ரஜினிகாந்தை யாருமே சங்கின்னு இனிமேல் சொல்லக்கூடாது. அப்படி சொன்னீங்கன்னா நான் அழுதுருவேன். ஏன்னு கேட்டுட்டிங்கன்னா, எங்கள் அப்பா உண்மையிலேயே சங்கி கிடையவே கிடையாது.
நான் திருடலாம் கிடையாது.
காட்டு அப்ப.
திருட கிடையாதுடா.
திருடன் கிடையாதுன்னா காட்டு.
டேய், நான் திருடன் இல்லடா.
திருடன் கிடையாதுன்னா காட்டு. காட்ட சொல்லு மாப்ள. திருடன் கிடையாது.
அவர் ரொம்ப நல்லவர். அவர் மத சார்பின்மைக்காக போராடி உயிரை கொடுக்க கூட தயாராக இருக்கக்கூடிய ஒரு உத்தமர் அப்படி இப்படின்னு சொல்லி அந்த ஒரு சினிமா படம் வந்துருக்கு பார்த்தீங்களா, இப்போ ஒரு படம் ரிலீஸ் ஆக போகுது. அந்த படத்துக்கு வந்துக்கிட்டு இந்த மாதிரி வாழ்த்துறைகள்லாம் வழங்கு வழங்குன்னு சொல்லி அந்த படத்துக்கு வழங்கியிருக்காங்க. நீங்கள் சொன்ன மாதிரியே தான் நாங்களும் நினச்சிக்கிட்டு இருந்தோம். அதாவது ரஞ்சித்தோடைய அந்த ஒரு படம் வந்துச்சு பார்த்தீங்களா, ஒரு காலான ஒரு படம். அந்த படத்தை நடிக்கும்போது ரஜினி உண்மையிலேயே மத சார்பின் மத சார்பின்மைக்காகவும் செக்குலரிசத்துக்காகவும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகவும் போராடக்கூடிய ஒரு தூய்மையான ஒரு மனிதர் தான், தூய்மையான திராவிட ரத்தம் கொண்ட ஒரு மனிதர் தான் அப்படின்னு நாங்கள் நினச்சிக்கிட்டு தான் இருந்தோம்.
நல்லா தான் மேம் பேசணும். அப்படியே வாழைப்பழம் மாதிரி பேசுவான் மேம்.
அந்த படத்தில் அப்படி உணர்ச்சி பெருக்கோடு இருக்கக்கூடிய காட்சி அமைப்புகள் எல்லாமே அதில் வீரியமாக அந்த படத்தில் காட்சிகளை வச்சிருந்தார் ரஞ்சித்.
யாரு செட்டுங்க வேற ஹோட்டல் எல்லாம் மட்டமா வாங்கடா.
அதை பார்த்து நாங்கள் உண்மையிலேயே வந்துக்கிட்டு பரவாயில்ல, ரஜினி ஒரு ஆகச்சிறந்த ஒரு அரசியல்வாதியாக இங்கே வரப்போறாரு, உருவெடுக்க போறாரு. அந்த பீரியட் வந்துக்கிட்டு அரசியலில் ரஜினி வருவாரா அல்லது மாட்டாராங்கிற ஒரு டிலமா ஸ்டேஜில் இருக்கக்கூடிய ஸ்டேஜில் தான் இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் ஓடிட்டு இருந்துச்சு. அப்போ நாங்கள் நினச்சோம், பரவாயில்ல ரஜினி ஒரு சூப்பர் கேரக்டர், தமிழ்நாட்டுக்கு மாற்றாக வரப்போகிறார் அப்படின்னு நினச்சோம். அதன் பிறகு தான் ரஜினி என்னென்ன வேலை செஞ்சாருங்கிறத நம்ம எல்லாருமே பார்த்தோம். அந்த ரஜினி என்னென்ன வேலை செஞ்சாருங்கிறதுக்கு ரொம்ப சிம்பிளான விஷயத்தை நாம் உங்க முன்னாடி முன் வைக்கிறோம். இவர் பச்சை சங்கியா அல்லது திராவிட ரத்தத்தோடைய வீரியமா அப்படிங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்கிங்க. முதல்ல இந்த மோடி கவர்மெண்ட்டு டிமானிட்டைசேஷன் அறிவிக்கும் போது இவர் என்ன சொன்னார்? மோடியும் அமித்ஷாவும் கிருஷ்ணர் மற்றும் அர்ஜுனன் போன்றவர்கள், ஆகையால் அதை நான் ஆதரிக்கிறேன்னு சொன்னவர். ரெண்டாவது, பத்ம விபூஷன் பட்டம் இருக்கு பார்த்தீங்களா, அதுவும் தாதா பால்கே சாஹேப் விருது, இந்தியாவின் சினிமாவுக்குன்னு வழங்கப்படக்கூடிய மிக உயரிய விருது. அந்த விருது யாருடைய கவர்மெண்ட்ல வந்துச்சு? ஒரிஜினல் சங்கியோட கவர்மெண்ட் பிஜேபி கவர்மெண்ட்ல இருந்து தான் இவங்களுக்கு கிடைச்சிருச்சு. மூன்றாவது விஷயம், கட்சி ஆரம்பிக்க திட்டமிட்ட போது கொடியில தாமரை மலர், அற்புதமான தாமரை மலரை வந்துகிட்டு இவர் பொறிச்சாரு. உடனே தமிழகத்துல கடுமையான எதிர்ப்பு கிளம்பி வரும்போது என்ன பண்ணாரு? தாமரையை தூக்கிட்டு வேற ஏதோ கை காலெல்லாம் ஒரு படத்தை வச்சு வண்டியை ஓட்டினாரு. நாலாவது, தலித் மற்றும் இஸ்லாமியர்களின் ஆதரவை பெறதுக்காகத்தான் இவர் நடித்த படங்களுடைய பேர் என்னது?
காலா, கபாலி, இப்போ வந்திருக்கக்கூடிய லால் சலாம் ஐட்டம் வரைக்கும். அடுத்து பாஜக இந்துத்துவா ஆதரவாளர்கள் ஆதரவாளர்கள் பார்த்தீங்களா, அவனுங்க தான் அந்த துக்ளக்கில் இருக்கக்கூடிய குரு குருமூர்த்தி, குடிகெடுக்கக்கூடிய குருமூர்த்தி இருக்கான் பாருங்க. தமிழர்களுடைய வாழ்வுரிமையை அறுத்து கட்டுவதற்கு வந்திருக்கான் பாருங்க. பார்ப்பன ஒன்னா நம்பர் பார்ப்பன பரதேசி. அந்த பரதேசியும் அர்ஜுன சம்பத்திங்கிற ஒரு இவங்க ரெண்டு பேர் தான் இவருக்கு அரசியல் ஆலோசனை குருவான். அடுத்து துக்ளக் படிக்கிறதுக்கு மூளை ரொம்ப பெருசாக இருக்கும்னு சொன்னார் பார்த்தீங்களா. மற்றவங்களுக்குலாம் மூளை ரொம்ப கம்மியாக இருக்கும். இவன் துக்ளக் படிக்கக்கூடிய பார்ப்பனர்களுக்கும் பார்ப்பன அடிவரிகளுக்கும் பார்ப்பன சொங்கு சொம்பு தூக்கிகளுக்கும் மூளை பெருசாக இருக்கும். அப்படி மிகப்பெரிய மூளை இருக்கக்கூடிய ரஜினி சொன்ன வார்த்தை தான் துக்ளக் படிக்கிறவங்களுக்குலாம் மூளை பெருசாக இருக்கும்னு சொன்னது. அடுத்து உலக அரங்க அரசியல் அரங்கத்திலேயே இல்லாத ஆன்மீக அரசியல் அப்படிங்கிற தத்துவத்தை இந்த உலகத்துக்கு முத முத கண்டுபிடிச்சு கொடுத்த உத்தம புத்திரன் இந்த rajinikanth. இந்த ஆன்மீக அரசியலுடைய உள்ள அடித்தட்டத்துக்குள்ள இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆர்எஸ்எஸ், பிஜேபி அதோடைய சங் பரிவார் கும்பலத்தோட கும்பல்களுடைய அந்த ஆழ்மன திட்டத்துடைய வெளிப்பாடு தான் இந்த ஆன்மீக அரசியல். இதை விட மோசம், மணிப்பூர் கலவரம் நடந்திருக்கும் போது அமைதியாக எனது வாய் மற்றும் அனைத்து வாய்களையும் மூடிக்கொண்டு அமைதியாக மௌனம் காதித்த சாதித்த வீராதி வீரர் எங்களுடைய தகப்பனார் தான். மாமிசம் சாப்பிடுவது உடல் நலத்துக்கு கேடு அப்படின்னு சொன்ன மொழியை அந்த உலகத்துக்கு நான் உதிர்த்து கொடுத்தேன். போராட்டம் செய்த மக்களை சமூக விரோதி, அதுவும் சமூக விரோதி இல்ல, சமூக விரோதி. எங்க வருது பாருங்க, வடமொழியில் சமூக விரோதின்னு சொன்னேன். காலம் காலமாக திருவண்ணாமலை உள்ளிட்ட தமிழக பகுதிகளில் பிரசித்தி பெற்ற சித்தர்கள் இருந்தும் குடு குடுன்னு எங்க ஓடி நான் போய் காலில் விழுந்து நன்றாக கழுவி கழுவி குடிப்பேன். உத்த அங்க போய் மோடியோடைய கவர்மெண்ட்ல அந்த அந்த உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய யோகியோட கவர்மெண்ட்ல அந்த ஆள் அந்த மானங்கட்டவன் காலில் விழுந்து கழுவி குடிச்சதும் இல்லாம எல்லாருமே கேள்வி கேட்கும்போது ஆமாம் நான் அப்படித்தான் குடிப்பேன்னு சொல்லி சொன்ன வீராதி வீரர் தான் நான். ராமர் கோயிலுக்கு அழைப்பு வந்ததும் மொத ஆளா ஓடி போய் அங்க மொத ஆளா வரிசையில் உட்காந்து மோடிக்கு சரண கும்பிட, ராமருக்கு கும்பிடு போட்டனோ இல்லையோ மோடிக்கு மொத கும்பிட நான் போட்டேன். இப்படி இன்னும் பல விஷயங்கள் இருக்கு. இது இல்லாம நான் சங்கியே கிடையாது, இல்லவே இல்லைன்னு சொல்லிட்டு மகளை விட்டு பேச விட்டுருக்கேன்னா படம் ரிலீஸ் ஆகுது இல்ல, அந்த ரிலீஸ் ஆகக்கூடிய படத்துக்கு ஏதாவது கல்லா கட்டணும்ல, அதுக்காக தமிழ்நாட்டில் இந்த மாதிரி மத சார்பின்மை வேஷம் போட்டோம்னா தான் ஓரளவுக்கு படத்தை போனி பண்ணி விட்டுறலாம் அப்படிங்கிற ஜல்சாப்பு வார்த்தைகளை கேட்கறதுக்கு இங்க இருக்கிறவன் ஒன்றும் கோயாங்க கிடையாது. இது இல்லாம அந்த படத்தை rajinikanth நல்லபடியாக நடிச்சிருந்தாருன்னா அது எல்லா பயிலும் பார்ப்பானுங்க. ஆனால் இந்த படம் பார்ப்பதற்குன்னு இந்த மாதிரி ஊழ வேஷம் போடுறோம் பார்த்தீங்கல்ல, எங்கள் அப்பா ரொம்ப நல்லவர், ரொம்ப வல்லவர், உங்கள் அப்பா தான் கேட்டார் ஏழு பேர் விடுதலையில் வந்துக்கிட்டு நீங்க என்ன கருத்து சொல்றீங்கன்னு சொல்லும்போது யார் எந்த ஏழு பேர்னு கேட்டவர் யோக்கிய சிகாமணி. அவன் இருபத்தஞ்சு வருஷம் முப்பது வருஷம் ஜெயிலில் கடந்து உயிருக்கு போராடிட்டு கிடக்கக்கூடிய ஒரு தமிழர்களுடைய நலன் சார்ந்த கேள்வியை கேட்கும்போது உங்க அப்பாவுக்கு என்னன்னே தெரியாது, எந்த ஏழு பேர்னு கேட்பா. அப்படி தூத்துக்குடி துப்பாக்கி சூடு நடந்த போது அது என்ன ஏதுன்னே தெரியாத அப்பாவி அவரு. பெரியார் பற்றி என்னென்ன வார்த்தைகளை பேசி கடுமையான எதிர்ப்புகள் கிளம்புவோம், நான் அந்த அடிப்படையிலெல்லாம் பேசல, எனது கருத்துக்களுக்கு உள்நோக்கம் கற்பிக்கப்பட்டது அப்படி இப்படின்னு ஜல்சாப்பு வார்த்தையெல்லாம் சொல்லி எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க வந்து தமிழனையும் தமிழ் இனத்தையும் தமிழ் பேசக்கூடிய ஒட்டுமொத்தோடைய மக்களின் வாழ்வுரிமையும் பார்ப்பானுக்கு காட்டி கொடுக்கக்கூடிய காட்டி கொடுக்கக்கூடிய கும்பல்கள் யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த ரஜினிகாந்த் ரஜினிகாந்த் சார்ந்திருக்கக்கூடிய பார்ப்பன கும்பல்கள் எல்லா ஒய்ஜி மகேந்திரன்ல இருந்து சுட்டு போட்டா கூட உங்களுக்கு தமிழ் இனத்தின் மீது குறைந்தபட்ச நம்பிக்கையும் ஒரு அவர்களுடைய வாழ்வாதாரத்தின் மீது ஒரு சிறிய விருப்பம் கூட கிடையாது. அடிச்ச வரைக்கும் லாபம், புடுங்கின வரைக்கும் நமக்கு மிகப்பெரிய இது என்ன சொல்றது கலா கட்டிக்கிட்டு போயிடணுங்கிற மாதிரி இருக்க. சினிமா வச்சு பிழைப்பு நடத்தணும், தமிழ் மக்கள் டவுசர் சட்டையில கூடிய பணத்தை பறிக்கணும் அப்படிங்கிற ஒரு வேஷம் இந்த ரஜினிகாந்த் கும்பல்களுக்கு இருக்குங்கிறது எல்லா குப்பனுக்கும் சுப்பனுக்கும் தெரியும். அதனால நீ வந்து இங்க ஊழ கண்ணீர் வடிக்காத மகளே. அதனால நீங்க சாயந்தரம் அப்பா மகளும் பேசி இன்னும் வேற ஏதாவது ட்ரிக்ஸ் புதிய விஷயம் நீ சொல்லக்கூடிய வார்த்தையெல்லாம் இங்க உத்தரப்பிரதேச சொன்னா அங்க இருக்கக்கூடிய பூம்பு மாடுக மாதிரி எல்லாம் தலையாட்டுவாங்க. இங்க சொல்றதுக்கு குறைந்தபட்சம் அறிவு தேவை. ஏன்னா தமிழனை ஏமாற்றுவதற்கு வந்துகிட்டு அவன் நல்லா யோசிப்பான். அதனால இன்னும் வீரியமா யோசித்து புதுசா ஏதாவது கருத்து இருந்துச்சுன்னா உங்க அப்பா அடுத்த படம் அடிப்பார் பார்த்தீங்களா, அப்போ வந்து சொல்லுங்க. இப்போ நீங்க சொல்லியிருக்கக்கூடிய இந்த விஷயம் இருக்கு பார்த்தீங்களா, அங்க கடைக்கோடியில் இருக்கக்கூடிய நேற்றுக்கு விவரம் தெரிஞ்சிச்சு பார்த்தீங்களா தமிழனுக்கு, அவனுக்கு தெரியும் ரஜினிகாந்த் ஒரு சங்கி சங்கி சங்கி. சங்கிங்கிறது மிகப்பெரிய அவமானகரமான செயல். சங்கிங்கிறது ஒரு கேடுகெட்ட ஒரு சொல். சங்கிங்கிறது மனித குலத்துக்கு விரோதமான சொல்லுங்கிறத இந்த உலகத்துக்கு மொத மொத உங்க வாயிலிருந்தே அறிமுகப்படுத்தின ஒரு காரணத்துக்காக உங்களுக்கு நாங்கள் மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா மொத ஆளா ராமர் கோவில் இங்கே தமிழ்நாடு, இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆட்கள்ல எல்லாத்துக்கும் பத்திரிக்கை மேலே பத்திரிக்கையை வச்சு வாங்க வாங்கன்னு அழைக்கும் போது முதல்ல பத்திரிக்கையை கொடுத்தவன் வீட்டுக்கு போய் சேரல, ஆளுக்கு முன்னாடி அங்கே போய் உட்காந்துக்கிட்டு மொதல் வரிசையில் உட்காந்துட்டு பல்லு இழிச்சுக்கிட்டு என்னமோ விட்ட தரையில உருண்டு புரண்டு அப்படியே ராமர் கோயிலே அவங்க உயிரை விட்டுற மாதிரி உட்காந்துக்கிட்டு சீன் போட்டுவிட்டு இங்கே வந்துட்டு எங்கள் அப்பா சங்கி கிடையாது, அது கிடையாது, இது கிடையாதுன்னு சொன்னீங்கன்னா எவனாவது ஃபர்ஸ்ட் நம்புவானா? நாலு நாளைக்கு முன்னாடி ஒரு பயங்கரமான ஒரு சின்ன பையன் வீடியோ தாறு மாறா அவங்களுக்கு வைரலாக இருக்கு. ஏன் தெரியுமா? அந்த உத்தரப்பிரதேசத்தில் இந்த ராமருங்கிற வந்து ஒன்னா நம்பர் போர்ஜரி கும்பல், இந்த நாட்டையே பிடிச்சிருக்கக்கூடிய கேடுகெட்ட பீடை இந்த பிஜேபி ஆட்சி. அதனால நாங்கெல்லாம் வாழணும்னா இங்க அடிப்படையில் எங்களுக்கு கல்வி ஆதாரம் தேவை. தயவு செய்து எங்களுக்கு கல்வியை கொடுங்க, எங்களுக்கு வேற எதாவது கொடுங்க. இந்த ராமரை கட்டிக்கிட்டு அழுகாதீங்க. இங்க பிச்சைக்காரங்க தலை விரிச்சு ஆடிக்கிட்டு இருக்காங்க, ஏற்கனவே இங்க காட்டு மிராண்டி கும்பல் ஜாஸ்தியா இருக்கு, இதுல இந்த கோயிலை வேற கட்டி வச்சிட்டீங்க, நாங்க இனிமே வாழவே முடியாது, நான் குறைந்தபட்சம் ஐஏஎஸ் படிக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு ஒரு பச்சை பைய அங்க சொல்லிக்கிட்டு இருக்கான். அங்க உங்க அப்பா மாதிரி ஒரு செய்தியாளர் வந்துகிட்டு நீ என்ன ஜாதி அப்படின்னு கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம அவங்ககிட்ட கேட்க கேட்கப்போ அவனும் சொல்றான், நான் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவன், கல்வி அறிவை எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க கதறிக்கிட்டு கிடக்குறான். நீங்க என்னடானா இங்க நல்லா ஸ்கூல் சிபிஎஸ்சி, அதாவது மோடி அனுப்பியிருக்கக்கூடிய மத்திய சென்ட்ரல் போர்டு சிபிஎஸ்சி ஸ்கூல் வச்சு நடத்திக்கிட்டு நல்லா பேமெண்ட் அடிச்சுக்கிட்டு, பேமெண்ட் அடிச்சதும் இல்லாமல் கவர்மெண்ட்டுக்கு கட்டக்கூடிய வரியை கூட கட்டுவதற்கு யோக்கியதை இல்லாம வரி ஏய்ப்பு செஞ்சுக்கிட்டு நீதிமன்றத்துக்கு அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சுக்கிட்டு குறைந்தபட்ச மனிதத்தன்மையே இல்லாம கேடு கட்டத்தனமா நீங்க இங்க பொழப்பு நடத்திக்கிட்டு வெளியில வந்துக்கிட்டு வேஷம் போடுறது நாங்க இங்க சங்கி இல்லை, நல்லா தெரிஞ்சுக்குங்க. இன்னும் கதறி கதறி கத்தி கத்தி நீங்க சொன்னாலும் உங்களை லட்சம் தடவை மைக்கை போட்டு சொல்லுவான் வீட்டு முன்னாடி திருப்பி, நீ ஒன்னா நம்பர் பிஜேபி ஆர்எஸ்எஸ் சங்கி கும்பல் தான் சொல்லிட்டு. ஏன்னா உங்களுடைய டிஎன்ஏலே அது ஊறி இருக்கு. நேற்று வந்திருக்கான் பாருங்க தனுசு, நல்லா த தமிழ்நாட்டில் வச்சு நல்லா பணம் சம்பாரிச்சுக்கிட்டு தமிழ் தமிழ் நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு சுயமரியாதை இயக்குநர்கள்ட்ட சினிமாவில் நடிச்சுக்கிட்டு போய் மொதல் ஆளாக அங்கே போய் பார்ப்பான, அங்கே ராமர் கோயிலில் போய் கழுவி வாங்கி குடிக்கிறான் பாரு. எல்லாத்தையும் நாங்கள் இங்கே பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அதனால உங்க கபட வார்த்தைகள் எல்லாத்தையுமே வேற எங்கேயாவது கோயா இருந்தானா அவங்ககிட்ட போய் சொல்லுங்க.
ஆரம்பிக்கலாங்களா?